மறக்கப்பட்ட ஆத்மாக்களுக்கு இறுதி மரியாதை, நல்லடக்க சேவை, திருவண்ணாமலை சேவை ஒரு தாயின் கருப்பையில் உருவான உயிர்கள்தான். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் தாலுகா வில்வாரணி அருகே அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் பக்கத்தில் ஒரு எழுபத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க ஆதரவற்ற சாது முதியோர் தன்னுடைய கடைசி மூச்சை விட்டார். உடல்நிலை குறைவால் உயிரிழந்த அவருக்கு உறவினர்கள் யாரும் உரிமை கோரவில்லை. உலகம் தவிர்த்து விட்டது போல் ஒரு நிலை. ஆனால் இந்த உலகம் தவிர்த்தாலும் இறைவன் எப்போதும் அவர்களோடு இருக்கிறார். அதற்கு சாட்சி திருவண்ணாமலை கிரிவலப்பாதை எமலிங்கம் மயானத்தில் காவல்துறையின் அனுமதி பெற்று பா மணிமாறன் போன்ற சமூக சேவகர் தலைமையில் அந்த சடலத்தை முழு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அவனும் ஒரே கருவில் உருவானவன். அந்த முதியவர் யார் என்று யாருக்கும் தெரியாது என்றாலும் அவர் ஒரு தாய் கருப்பையில் உருவாகியவன்தான். ஒரு காலத்தில் அவர் பிறந்தபோது அனைவரும் பிள்ளை பிறந்திருக்கின்றான் என்று சந்தோஷப்பட்டிருப்பார்கள். ஒருவேளை அந்த பிள்ளை சிரித்ததற்காக வீடெங்கும் சந்தோஷம் பூரித்திருக்கும். இன்று மட்டும் யார்? அவர் அனாதையா? இல்லை, இந்த பூமியில் யாரும் அனாதை இல்லை. அனைவருக்கும் கடவுள்தான் பூரண ஆதரவு. அந்த கடவுளின் சேவகர்கள்தான் இவர்களுக்கான உறவுகள். பல காரணங்களால் குடும்பக் கஷ்டங்கள், ஆதரவின்மை, பிறர் தவறான முடிவுகள் அல்லது தன்னுடைய வாழ்க்கை தேர்வுகள் காரணமாக சிலர் ரோட்டோரங்களில், கோவில்களுக்கு அருகில், நம்முடைய பார்வைக்கு வெளியில் விலகிவிடுகிறார்கள். இவர்களுக்கே ஒரு பெரிய குடும்பம் நாம் தான். நாம் இந்த சமுதாயம்தான். மனித நேயம் என்றால் என்ன? நாம் செய்த உதவிகளை உலகம் பாராட்ட வேண்டியதில்லை. ஒரு உயிரை மரியாதையுடன் அனுப்புவதற்கும் கடைசி சமய மரியாதை செய்யும் கருணையுக்கும் மேலான எந்த ஒரு வணக்கமும் தேவையில்லை. அது ஒரு மனிதருக்கு செய்ய வேண்டிய கடமை. ஒரு உயிரின் பயணம் நின்ற இடத்தில் அவருக்கு மரியாதை கொடுப்பதும் இறைவனிடம் அவரை ஒப்படைப்பதும் நம் சமுதாயத்தின் பொறுப்பு. பா மணிமாறன் போன்றோர் யார்? அவர்கள் மாதிரி மனிதர்கள் இந்த உலகின் உண்மையான பண்பாட்டின் தூண்கள். உறவுகள் மறந்தவர்களை உறவாக ஏற்று அவர்களுடைய இறுதி பயணத்தை மரியாதையுடன் அனுப்பும் மனிதர்களின் அர்ப்பணிப்பு வணக்கத்திற்குரியது. அவர்கள் போல மற்றவர்களும் முன்வர வேண்டும். நாம் தான் அவர்களுக்கு உறவுகள். இந்த உலகில் ஒருவரையும் புறக்கணிக்கப்பட்டவன் என நினைக்க வேண்டாம். இறந்தவர் யாராக இருந்தாலும் அவருடைய உயிரின் மதிப்பை மரியாதை செய்ய வேண்டும். இளைஞர்கள் சமூக சேவையில் ஆர்வம் காட்ட வேண்டும். அவன் யார் என்ற கேள்விக்கு பதிலாக அவன் நம் மனிதன் என்ற எண்ணம் வளர வேண்டும். அவனும் நம் போல ஒரு உயிர். அவனும் ஒரே தாய் பித்தா மூலம் பிறந்தவன். அவனுக்கு பிறந்தபோதும் இன்றும் ஒரே பரம்பொருளே துணை. இன்னும் பல்லாயிரக்கணக்கான ஆதரவற்றோர் இப்படியே தெருக்களில் பயணிக்கின்றனர். அவர்களுக்காக நாம் செய்ய வேண்டியது நம்முடைய மனித நேயம். அந்த மனித நேயத்திற்கே இத்தகைய சேவைகள் சாட்சி. இந்த கருத்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்வி இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் மூலம் தெரிவிக்கலாம். நாங்கள் மிக விரைவில் உங்களுக்கு பதில் அளிப்போம். அடுத்த ஆன்மீக பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.